வணக்கம் சாய், வணக்கம் எல்லாருக்கும். சாய் குடும்பத்து நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரியல் சாய் மிராக்கிள் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல்லேருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
அவங்க பேர் வந்து அனிதா. அவங்க லண்டன்ல இருக்காங்க. நாங்க தான் வந்து அங்க அவங்களும் கலெக்ட் பண்ணாங்க. நானும் இங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மொத்தம் 6 பேர் இருக்கோம். ஜெயஸ்ரீ, துளசி பிரியா, அனு, செல்வராணி, சித்ரலேகா, மகாதேவி. மொத்தம் நாங்கள் 6 பேர் இருக்கோம். நாங்கள் எல்லாரும் இந்த பாபாக்காக பணம் கலெக்ட் பண்ணி அவரை வந்து ஒரு சீக்கிரமா ஒரு மாசத்துலயே நாங்கள் பணம் கலெக்ட் பண்ணி இவரை வந்து நாங்கள் வாங்கிட்டோம்.
ஆக்சுவலாக டிசம்பர் 2 வந்து எங்களுக்கு இந்த கோயிலை பற்றி சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து பாபாவை இங்கே கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிசம்பர் 2 சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு 2-3 இடத்துல போய் பார்த்தோம். அந்த மாதிரி பார்த்தோம். இங்கே எங்களுக்கு லோக்கல் எதுவுமே சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஸோ அதனால் வந்து ஜெய்ப்பூரில் வந்து பார்த்தோம். பார்த்து தான் இந்த மாதிரி சிரிக்கிற பாபாவை வந்து நாங்கள் பார்த்தோம். நிறைய பாபா பார்த்தோம். ஒரு 15 to 20 Babas பார்த்துருப்போம் ஸ்டாச்சூஸு. பட் இந்த பாபா வந்து நல்லா சிரிச்ச முகமாக இருந்தார் அப்படின்றனால இதை நாங்கள் ஜெய்ப்பூர்லேருந்து வர வச்சுருக்கோம். இதை எங்களுக்கு வந்து ஒரு 1 மந்த் டைம் எடுத்துச்சு. ஒரு 25 டேஸ்க்குள்ளே வந்து நாங்கள் பாபாவை இங்கே கொண்டு வந்து இது பண்ணிட்டோம். இதுக்கு வந்து பாபாவோட செயலும் காரணம். இங்கே பாபா டிவோட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னா இந்த சிலையை எங்களால் இங்கே கொண்டு வந்திருக்க முடியாது. நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் தனிப்பட்டு இதில் காசு போட்டு வாங்க முடியாது. ஏன்னா because இது வந்து ஒரு ஒரு மார்பிள் சிலை கொண்டு வரணும்னா எவ்வளோ கஷ்டன்றது எல்லாத்துக்குமே தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால எல்லாருமே வந்து அவங்களால என்னென்ன முடியுதோ அதை கொடுங்க அப்படின்னு சொன்னோம். எங்களுக்கு கொடுத்தவங்க 50 ரூபாயிலேருந்து கொடுத்துருக்காங்க, 20,000 25,000 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்த ஒரு அமௌண்ட்டில் வந்து இந்த பாபா சிலை நாங்கள் கலெக்ட் பண்ணி இங்கே கலெக்ட் பண்ணி அந்த கலெக்ஷன் மூலமாக நாங்கள் பாபாவை இங்கே கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து இப்போ 48 டேஸ் ஆச்சு. ஃபஸ்ட் நாள் வந்த அன்னைக்கு நாங்கள் வந்திருந்தோம். வந்து நவதானியங்கள்லாம் போட்டு அவரை வந்து இது பண்ணி வச்சுருந்தோம். இப்போ 48 டேஸ் கழிச்சு இன்றைக்கி தான் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த பாபாவை பார்க்குறப்ப, இந்த பாபாவை பார்க்க இங்கே மக்கள் வந்தப்ப, அவ்வளோ சாய் டிவோட்டிஸை பார்க்குறப்ப அவ்வளோ எங்களுக்குள்ள ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் எப்படி பண்ண போகிறோமோ, என்ன மாதிரி பண்ண போகிறோன்றதுக்கு எங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்க்குறப்ப இவ்வளோ டிவோட்டிஸ் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்ப மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது.
எல்லாரும் வந்து அவங்கவுங்க மிராக்கிள் சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவர் வரத்துக்கு முன்னாடியே இவர் விளையாட்டை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இங்க இருக்க எல்லா சாய் டிவோட்டிஸ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கையெடுத்து கும்பிட்டா அவர் அவங்க வீட்டுக்கே போயிடுவாரு. அவங்க கூட இருந்து எல்லாமே நல்லது பண்ணுவார். அதனால சாய் பாபாவை எல்லாரும் வணங்குவோம். அவரை வந்து அப்பான்னு கூப்பிடுறவங்க இருக்காங்க, தாத்தான்னு கூப்பிடுறவங்க இருக்காங்க, அண்ணான்னு கூப்பிடுறவங்க இருக்காங்க, ஃப்ரெண்டுன்னு கூப்பிடுறவங்க இருக்காங்க, கிழவா அப்படின்னு கூட கூப்பிடுறவங்க இருக்காங்க. ஆனா நம்ம எப்படி நம்ம அன்பா அழைக்கிறோமோ அதுபடி அவர் நம்ம கூடவே இருப்பார். நம்ம வாழ்க்கை முழுவதும் கடைசி காலம் வரைக்கும் நம்ம பாபா வந்து நம்ம கூடவே இருந்து நமக்கு நல்லது பண்ணுவார்.